அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நம்ம கடவுளர் சேனலில் இருந்து இப்போ நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னாங்க, உலகெங்கும் இருக்கும் கடவுளர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நான் வந்து திருப்பூர்லேருந்து அஷ்டமங்கல பிரசன்ன வித்தகர் கணியர் ஏ என் ராஜசேகர் உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னை தொடர்ந்து சேலத்தைச் சேர்ந்த மல்லிகார்ஜுனன் அவர்கள் தொடர்ந்து எல்லா ராசிகளுக்கும் பேச இருக்காங்க. அவரை தொடர்ந்து சந்தானகிருஷ்ணன், பாரம்பரிய ஜோதிடர் சந்தானகிருஷ்ணன் அவர் வந்து பேச இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராஜேஸ்வரி அவர்கள், பாரம்பரிய ஜோதிடர், திருமண கலஸ்தர பாவகத்தை பற்றி நல்லா ஆய்வு பண்ணவங்க, அவங்களும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பேச இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக யாமினி அப்படின்றவங்க எண் கணிதத்தில் கிட்டத்தட்ட அவார்டு வாங்கியிருக்காங்க. லிம்கா அவார்டுக்கு அடுத்தது அவார்டு வாங்கி எண் கணிதத்தில் ரொம்ப ஒரு புகழ் பெற்றவங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து சி மீனாட்சி செண்பகம் அம்மா தலைமையில் நாலு ஜோதிடர்கள் பேசுகிறாங்க. அரசியல் ஜோதிடத்தில் கணிக்கக்கூடிய பெரிய வெற்றி பெற்ற தனபால் ஐயா, விழுப்புரத்தைச் சேர்ந்த தனபால் ஐயா அவர் சார்ந்த நாலு பேர் பேசுகிறாங்க. இப்படி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஜோதிடர்கள் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டை தர இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டில் முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தமிழ் புத்தாண்டுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிறப்பு தகவலோடு வந்திருக்கோம். இதில் எல்லாருக்கும் பொதுவான ஒரு சிறப்பு தகவல் இன்னொன்று ஒன்று இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தாண்டில் மட்டும்தான் எப்போதுமே இல்லாத ஒரு சிறப்பு விசேஷம் இருக்குது. என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகிற புத்தாண்டு. குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, எப்போதும் போல் சூரியன் மாதத்துக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, புதன் முப்பது நாளைக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, சுக்கிரனோட முப்பது நாளைக்கு ஒரு பயிற்சி இருக்குது, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு பயிற்சி. இப்படி ரெகுலராக மற்ற மைனர் கிரகங்கள் எல்லாமே பயிற்சி ஆகிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மேஜர் கிரகங்கள் எப்போதுமே எல்லா எல்லா வருடத்துலேயும் ஒட்டுக்கா அனைவரும் பயிற்சி ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் மட்டும்தான் இருக்குது. அதனால பனிரெண்டு ராசிகளுக்குமே நாம் வந்து நல்ல விஷயம் கெட்ட விஷயம் பிரிக்கவே முடியாது. முதல் ஆறு மாதம் ஒரு குரூப்புக்கு நல்லா இருக்குது, ரெண்டாவது ஆறு மாதம் இன்னொரு குரூப் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த புத்தாண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் அமோகமான வாழ்வை தந்தே ஆகும். இப்போ நம்ம மேச ராசிக்கு போகிறோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கும்பராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். எங்கள் குருநாதர் கணியரையா நல்லாசியுடன்.
கும்பராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். பாருங்க, இந்த கும்பத்து ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துல குரு, அதுவே உங்களுக்கு ஆரம்பம். ஆனா பாத சனி வருதேன்னு பயப்பட வேண்டாம். அதே இப்போ பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான், கூடவே சுக்கிரன். வருட தொடக்கமே உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்கும். சித்திரை மாதம் சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம். சம்பாத்தியத்தெல்லாம் இந்த யாருக்கு அற்புதமாக இருக்கு அப்படின்னா பாத சனி தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ராசிக்கு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வருகிறார். உங்களை அங்கிருந்து பார்த்தீங்கன்னா துலாமையும் பார்வை செய்கிறார். அங்கிருந்து உங்களுடைய ராசியையும் பார்க்கிறாரு. அது ஒண்ணுமே போதாதான் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை தருவார். சரி, இந்த வருஷம் எந்த மாதிரியான சுப பலன்களை தருவார் அப்படின்றதையும் பார்க்கணும். காதல் திருமணம், பெற்றோர்களோட ஆசீர்வாதம் திருமணம் செய்வது மிக உகந்தது. அதே போல் ஆப்ரேஷன் செய்யணும், சில அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே மருத்துவங்கள் வெற்றி பெறும். அதே போல இன்னொரு சுபகாரியங்கள் அனைத்து விஷயங்களுக்கும் பலமா இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குன்னா, வீடு மண் வாங்க விற்கிறவங்களுக்கும் லாபத்தை கொடுக்கும், மண் வாங்குறவங்களுக்கும் லாபத்தை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து, இந்த யூரியா இவங்க இந்த விலைகள் எல்லாம் அதிகமாகவும் இருக்கும். பொதுவாக இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக தான் பார்த்துக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல பலன்களை தரப்போகிறது, எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி அன்புக்குரிய ஜோதிட ஐயா அவர்கள், மோசஸ் ஐயா அவர்கள் விளக்குவார்.
கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன் என்னடா இது ஜென்ம சனியிலிருந்து இப்போ எப்படின்னா விலகி சனி பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு. இது எப்படி இருக்குன்னா, இந்த வெயில் காலத்தில் ஹெல்மெட்டை போட்டு அப்படியே கழட்டி வைக்கும் போது ஒரு காற்று வரும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இப்போ தான் கொஞ்சம் ரிலீவ் ஆகிருக்கீங்க. ஆனால் இந்த வருட தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் ராகு பகவான் குரு பகவான் மாற்றம் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை வந்து பேராசையை தூண்டும், பேராசையை தூண்டும். ஏன்னா நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க ஒரு தன்னை இளமையாக வச்சுக்கிட்ட ஒரு ஒரு ரோமியோ மாதிரியே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்போதும் ஒரு காதல் என்பது இருந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ இவங்களோட வீடு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க மனைவி பேரில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க வீடு அவங்க மனைவி பேரில் தான் இருக்கும் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த காலகட்டத்தை நீங்கள் என்ன இது பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ உங்களுடைய காதல்கள் இப்போது கொஞ்சம் கசக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் ஏற்கனவே இருந்த ஏதாவது ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அது வந்து பிரச்சனைக்குரியதாக மாறுமானா கண்டிப்பாக மாறும். ஸோ மேலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா கேது பகவான் ஏழில் இருக்கார். ஸோ அப்போ மனைவி என்ற ஸ்தானத்தில் ஒரு சின்ன விரு விரிசல், கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஒரு சின்ன விரிசல் ஏற்படும். ஸோ நீங்கள் இந்த காலத்தில் பேராசை பெருநஷ்டம் என்பதை கொஞ்சம் நல்லா உணர்ந்துக்கணும். ஏன்னா ராகு வந்து ஒரு பேராசையை தூண்டி உங்களை கொண்டு போய் ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்க விட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுப்பணும்னா உங்களோட குலதெய்வ வழிபாடு நல்லா செஞ்சுக்கிங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களோட பூஜை அறையில் இருக்க அந்த பெருமாள் ஃபோட்டோ வந்து உடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் யாராவது பெருமாள் ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா அது உடையுமானா உடையும், இல்லை பழைய ஃபோட்டோ மாற்றுவீங்கன்னா கண்டிப்பாக மாற்றுவீங்க. ஸோ உங்களோட குல வ குலதெய்வ வழிபாடை நீங்கள் சிறப்பாக்கி இந்த வருடத்தை சிறப்பான ஆண்டாக அமைச்சுக்கிங்க. கொஞ்சம் ஆசைகளை அடக்கிக்கிங்க. நன்றி, வணக்கம்.
ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது வருகிறார், ஞானக்காரகன் தான். ஆனால் உங்கள் ராசியிலேயே அவர் ராகு இருக்கிற அமர்கிறார் அல்லவா? அப்போ ஆசையை மனம் தானே, மனோக்காரகன். அங்கே உங்கள் ராசியில் ராகு இருக்கும்போது ராகுவோட செயல் என்ன? அட்டகாசமான ஆர்ப்பாட்டமானவர், மேலே உயரத்துக்கு கொண்டு போய் கீழே போட்டுரும். அப்போ கேது சன்னியாச கோலத்தையும் கொடுத்து விடுவார். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருந்தால் உங்களை மாற்றி கொள்ள வேண்டும், இல்லைன்னா மாற்றியும் விட்டுருவார். இது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே சூரியன் சித்திரை மாதமாக இருந்தால் வெளிச்சம் போட்டு காட்டிடும், மற்றபடி ப வெளிச்சம் போட்டு காட்டி அசிங்க அவமானத்தையும் கொடுத்து விடும். ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கும்போது பர்ஃபெக்டாக ஆகிடும். அதனால் உங்களுடைய மாற்றங்கள் தேவை. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு ரொம்ப அற்புதமான ஒரு பதில். அடுத்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாலமுரளி ஐயா அவர்கள் விளக்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று பன்னிரெண்டாம் இடத்ததிபதி சனி பகவான். இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், ஒன்னாம் இடம் ஜென்மஸ்தானம். அந்த விரயாதிபதி ரெண்டுக்கு வர்றார். அப்ப அந்த விரயாதிபதி ரெண்டுக்கு வர்றாருன்னா இவங்களுக்கு வருமானம் வரும். வருமானம் வந்து உழைப்பை அதிகமாக கொடுக்கும். இந்த வருடம் இந்த ஜாதக இந்த ராசிக்காரங்க அதிகமாக கடினமான உழைப்பின் மூலியமா தான் ஊதியத்தையும் வருமானத்தையும் பெருக்க முடியும். நிற்கவே முடியாது, ஓடிக்கிட்டே இருக்கணும், சக்கரை மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வருமானம் வரும். இவங்களுடைய தாயார் வழி, தாயார் இருந்தாங்கன்னா தாயார் வழியினுடைய தாய் இறந்தவங்க இவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் இவங்க கடந்த ஐந்து வருடங்களாக இவங்க கோவில் காரியங்கள், புண்ணிய காரியங்கள், இறந்த ஆன்மாக்களுக்கு உண்டான காரியங்கள் எல்லாம் நிறையா செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அந்த புண்ணியத்தை இவங்க சேர்த்துக்கிட்டே டெபாசிட்டா பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அந்த டெபாசிட்டுக்கு இப்போ இனி வர கால காலத்துல அவங்களுக்கு அந்த பலன் வந்து கிடைக்கும். ஒரு சிலர் தன்னுடைய இடத்த விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வர்ற ஆடி மாசத்துக்கு மேல அந்த இடத்த விற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் மார்ச்சுக்கு மேல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு சிலர் இதே ராசிக்காரங்க தன்னுடைய குழந்தைகள் பேர்ல இடத்தை சொத்தை வந்து பத்திரமா பதிவு பண்ணுவாங்க. இல்ல குழந்தைகளுக்காக புதிய சொத்துக்களை வாங்கறதுக்கு உண்டான யோகங்களும் உண்டு. இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு தீராத வழக்கு பதினைந்து வருடம் இருபது வருடம் இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்கும். அந்த வழக்குகள் இந்த வருடம் கண்டிப்பாக தீரும். அந்த வழக்குல இவங்களுக்கு எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா பணம் அப்படிங்கிறது விரயமாய் தான் தீர்ப்பு இவங்களுக்கு சாதகமா கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நல்ல வருடமே. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு. இந்த அஞ்சாம் இடத்துல குருன்றது என்ன அப்படின்னா, அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, பேங்க்கில் பணம் இருந்தால் தானே டெபாசிட் பண்ணால் தானே நம்ம எடுக்க முடியும், பூர்வ புண்ணியம். அந்த அஞ்சாம் இடம் என்பது நான் சேர்த்து வைத்த பேங்க் டெபாசிட் மாதிரி. ஒரு காதலில் வெற்றி அடையணுமானா ஐந்தாம் இடத்தை பார்த்தா தான் அது வெற்றியா தோல்வியானு தெரியும். குலதெய்வம் நமக்கு சாதகமாக பாதகமாக ஐந்தாம் இடம், எத் பிள்ளைகளுடைய வம்ச விருத்திகள். அப்போ இந்த ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் குரு வருகிறது மிக அற்புதமான காலம்தான் என்று ஐயா சொல்லியிருக்காங்க. அடுத்தது தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பராசி எப்படி இருக்க போகுதுன்னு ஐயா விக்னேஷ் ஐயா அவர்கள் விளக்குவார்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம ஜென்ம சனியிலேருந்து ரிலீஸ் ஆயிருக்காங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடல்நிலை சார்ந்து ரொம்ப கடுமையான பிரச்சனைகளை சந்தித்த ராசிகளில் கடந்த இரண்டரை வருஷத்துல கும்பராசி முதலாக இருக்குது. இப்போ அவங்களுக்கு ஜா அவங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறார். வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் தடை தாமதமானாலும் கூட அவர்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் காசை போட்டு அதனால் வருமானத்தை தடை பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் கும்பராசியினருடைய ம அதாவது வாழ்க்கை துணையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உஷ்ணம் சார்ந்த வியாதிகள், உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் முதலீடு பண்ணுறப்ப ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசித்து பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். மாணவ மாணவிகள் நல்லா கடின உழைப்பை போட்டால் மட்டும்தான் ஓரளவு மதிப்பெண் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதனால் கடினமான உழைப்பின் மூலியமா இந்த வருடத்தை கடக்கக்கூடிய ஒரு ராசினா அது கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்கள் இந்த வருடம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா ராமேஸ்வரத்தில் இருக்க ராமநாத சுவாமியை வணங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்களில் குளிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வர்றது மூலியமா மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த வருஷம் அவங்க அடைவாங்க. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அற்புதமான ஒரு பலன். இந்த கும்பராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன் என்பதை ஐயா வந்து விள விளக்கியிருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும் என்பதை ஜோதிட பேராசிரியர் கே என் முத்துராஜ் ஐயா அவர்கள் விளக்குவார்கள்.
இனிய விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசி நேயர்களே, எப்படி இருக்க போகிறது இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள்? கும்பராசியை பொறுத்த அளவுக்கு ஐந்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற அமைப்பிலே உங்களுக்கு ஆண்டானது தொடங்குகிறது. அஞ்சிலே குரு கெஞ்சினாலும் கிடைக்காது என்று ஒரு பழமொழி உண்டு. அப்போ குடும்பத்தில் உள்ள ஒருவரால் பட்டம், பாராட்டு, பதவி, கௌரவம், அந்தஸ்து கொடுக்கக்கூடிய அமைப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு கும்பராசிக்கு ஏழரை சனி என்கின்ற அமைப்பு இருக்கிறது. இருந்த போதிலும் கடந்த காலகட்டங்களிலே ஜென்ம சனியில் சனியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சற்று குறைவாக தான் இருக்கும். இரண்டாம் இடத்திலே சனி பகவான் வருகின்ற காலகட்டத்திலே என்ன செய்வார் என்றால், உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்தில் யாரனுக்கும் வந்து உடல் ரீதியான உபாதைகளை கொடுப்பது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பார். அதே சமயத்தில் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். வார்க்க வாக்குவாதத்தை தவிர்த்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றமான வாழ்க்கை உண்டு. குடும்பத்தில் வறுமை சற்று நிலவும் என்பதால் இந்த காலகட்டங்களிலே நீங்கள் வந்து முதியோர் இல்லங்களுக்கு சென்று முதியோர்களுக்கு உதவி செய்தல், தெருவில் இருக்கின்ற வயதான முதியோர்களை ஆதர ஆதரவற்றவர்களை ஆதரித்தல், அனாதை இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு உதவி செய்தல், இதுதான் ஒரு மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும். விநாயகர் கோயிலிலே சனிக்கிழமை பச்சரிசியும் வெல்லமும் கலந்து விநாயகரை மூன்று முறை வலம் வந்து எறும்பு புற்றுகளுக்கு நீங்கள் வைத்து வந்தீர்களே ஆனால் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்வதற்குண்டான நற்பலன் கிடைக்கும். ஆகவே கும்பராசிக்காரர்கள் அதாவது சமையலறையில் கேஸ் உபயோகப்படுத்தும் போதும் தொழிற்சாலைகளே கேஸ் உபயோகப்படுத்த படுத்துபவர்களும் அதாவது கேஸ் சிலிண்டர் தொழிற்சாலையில் பணிபுரிபவர்களும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அடைக்கப்பட்ட ராசி அடைக்கப்பட்ட ராசியிலே ராகுவன் சஞ்சாரம் செய்வதால் நிறைய செய்தித்தாள்களிலும் விபத்துகள் இந்த மாதிரி நடப்பதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சர்வீஸ் செய்து கொள்ள வேண்டும். உங்கள் கவனம் முழுவதும் உங்கள் தொழிலிலும் குடும்ப விஷயங்களும் பாதுகாப்பதிலும் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டிய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அற்புதமான ஒரு பலன் சொன்னாங்க ஐயா. அதாவது இந்த கும்ப ராசிக்காரர்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும் அப்படின்றது இந்த தமிழ் புத்தாண்டுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.